திருப்புகழ் பாடல் இருபத்தி ஏழு, பத்தியால் யானுனை பலகாலம். இரத்னகிரி திருப்புகழ். பத்தியால் யானுனை இரத்னகிரி திருப்புகழ். ரத்னகிரியில் வாழ்பவனே, நான் உன்னை அன்பினால் விடாது உறுதியாக பற்றி கொண்டு உயர்ந்த திருப்புகழை பாடிக்கொண்டு ஜீவன் முத்தனாகும் வழியில் சேர்ந்து உய்வதற்கு திருவருள் புரிவாயாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் இருபத்தி ஏழு. பத்தியால் யான் உனை பலகாலும். இரத்னகிரி திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பத்தியால் யானுனை பலகாலும் பற்றியே மாதிருப்புகழ் பாடி முத்தனாமாறனை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கருள்வாயே. உத்தமாதான சத்குணநேயா ஒப்பில்லா மாமணி கிரிவாசா வித்தகா ஞான சத்தினி பாதா வெற்றி வேலாயுத பெருமாளே. முத்தனாமாறனை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கருள்வாயே. வித்தகா ஞான சத்தினி பாதா வெற்றி வேலாயுத பெருமாளே. வெற்றி வேலாயுத பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.